சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோவில் ஜனநாயகன் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவினுடைய ஒரு டிக்கெட் விலை எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் படம் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. இது கடைசி படம் என்பதாலேயே ரசிகர்கள் இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவை மலேசியா நாட்டில் நடத்திருப்பதாக சமீபத்தில் படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில அதனுடைய டிக்கெட் விலையை அறிவிச்சிருக்காங்க. அனிருத் இசை கச்சேரியாகவே ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவை நடத்த உள்ளார் அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. அதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு வருது. இந்த நிகழ்ச்சிக்கான டிக்கெட் விலை தற்போது அறிவிச்சிட்டு இருக்காங்க. அதாவது மேடைக்கு அருகில் உங்களுக்கு சீட் வேணும் அப்படின்னா 299 RM, அதாவது இந்திய ரூபாய் மதிப்புல 6400 ரூபாய் டிக்கெட் விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. தூரமான இருக்கைகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா குறைந்தபட்ச விலையாக 99 RM, அதாவது 2100 ரூபாய் இந்திய ரூபாயின்படி டிக்கெட் விலையை நிர்ணயிச்சிருக்காங்க. ஓகே காய்ஸ், இந்த இசை வெளியீட்டு விழா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம் அடுத்த அப்டேட்ல. அடுத்த அப்டேட்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.